டேய் பொங்கல் உனே, பொங்கல் உனே தம்பி.
பொங்கல் கொண்டு வாங்க. ஏய் பொங்கல் துணையா இருக்குமணே, பேசாம இரு.
ஆமா, உங்களால அவர் ஐயோ திட்டு
அம்மா கடையில வந்து இங்காரு வாகா,
எப்படி இருக்கு?
இன்பமா இருக்கு,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. சாப்பிட்டு பாரு தம்பி.
இங்கே வர்றா லவ்வர்ஸ் மாதிரி கிளம்பிட்டாங்க.
தரமா இருக்குமா?
உனக்கு என்ன வேணும்?
இட்லி
அண்ணா இட்லி. ஓகே ஓகே, வாங்க வாங்க. ஆஹா, மல்லிகைப்பூ இட்லி. அதான் மதுரைனாலே இட்லி தான்டா ஃபேமஸ். பாரு சாம்பாரே கொஞ்சம் ஊற்றி தீங்கன்னு பாண்டா, சும்மா போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கக்கூடாது.
இருக்கிறதே கொஞ்சம் தான் இருக்கு.
ஆமாம், பாவம் நம்மளை நம்பி கடை வச்சிருக்கு, சட்னி சாம்பார் நம்பி வச்சிருக்காங்க, வேலையை காட்டிடாதீங்க.
இன்னைக்கு முடிஞ்சு இந்த சட்னி சாம்பார்.
ஏடா மைக்கு தொங்கிருச்சு.
இங்க
ஆப்பாயில் ஒண்ணு.
போடு.
டேய் காலங்காலத்தில் ஆப்பாயில் சாப்பிடாது சுந்தரு.
அண்ணே, ஆப்பாயில் நல்லா இருக்கும்ண்ணே.
ஆஃப் ஆயிலா?
இது பேரு தான் கார சட்னி.
ம், தேங்காய் சட்னி சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும்.
தேங்காய் சட்னி நெஞ்ச கரைக்கும்.
என்னம்மா எடுத்துட்டு போயிட்டாங்க.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டா வந்து பொங்கலை வந்து பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்கேன். ஆ, பொங்கலை வந்து பாண்டா பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்கேன். டேய் அப்படி துப்பு டீசெண்டாக துப்புடா. டேய் முட்டா போல ஒரு ஓரமாக வைக்கிறா, கீழே துப்புறான்டா.
அண்ணே கீழே தொட்டா கீழே துப்புனா வளரும். கருவேப்பிலை செடி வளர்ந்தா கண்ணுக்கு நல்லதுண்ணே.
சார் வணக்கம். ஏய் உனக்கு என்னடா ஆம்லேட் வேணுமாடா? அப்படியே நடிக்கிற, என்ன வேணும் சொல்லு.
ஆம்லேட்
ஆம்லேட் அப்படி சொல்லி தொலை. அண்ணே ஒரு ஆம்லேட்டு. உனக்கு ஆப்பா இல்லடா. பாருங்க நண்பர்களே, நான் இவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு நான் பட்டினியாக இருக்கேன். இன்றைக்கி எனக்கு வயிறு சரியில்லை, நேற்று இருந்து வயிறு சரியில்லாமல் போச்சு. அதனால் இன்னைக்கு காலையில் வெறும் இதை விட்டுருன்னு விட்டுட்டேன் நண்பர்களே. ஆ ஒரு ஆப்பா ஒரு ஆம்லேட்ண்ணே.
வாழ்க்கையில கையை தூக்கி சொன்னால் நீதான் ஐயா.
ஆ ஆப்பாயில் வைங்க. பாரு, ஐயோ ஆப்பாயில் காலங்காலத்தில் ஆப்பாயில் திங்கடா. அப்படியே பாண்டா குச்சி தின்றா மாதிரி தின்றா, நீ தின்றா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இல்லையா? அட பஸ்ஸில் இருக்க மக்களோட நம்மளை தானே பார்க்குறாங்க, நல்லா திங்கிறாயண்டு. இப்போ எங்கே இருக்கோம்னா நண்பர்களே, மாட்டுத்தாவணியில்
பாண்டா 6 மணிக்கெல்லாம் வந்துட்டோம் விட்டுறாரு.
அப்படியே ரோட்டோரத்தில் கடையில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்லை 6 மணிக்கு
அவன் 6 மணிக்கு வரணும்னு சொல்லி 6 மணிக்கு ஃபோன் அடித்தேன். எத்தனை மணிக்குடா பாண்டா வர்ற? என்ன
நான் பொங்கல் சாப்பிட்டு ஒரு தனி உலகத்துக்கே போய்கிட்டு இருக்கேனே.
என்ன சொல்கிற?
ஆமாண்ணே,
பொங்கல் சாப்பிட்டு தனி உலகத்துக்கு.
தனி உலகத்துக்கு போய்கிட்டு இருக்கேன், கனவுல போய்கிட்டு இருக்கேன். என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்ப போய்க்கு.
சரி சரி சரி, சாரி சாரிப்பா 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 சாரிப்பா.
உண்மையில பொங்கல் தரமா இருக்கு. மஞ்சள், சீரகம், சோம்பு, கருவேப்பிள்ளை, அப்படியே இந்த சட்னி இதெல்லாம் பெரட்டி இங்கே இருங்க, எப்படி சாப்பிடணும்.
ஆ
இந்தா
நல்லா இருக்கா? சுனையா இருக்கா? கண்ணை கரேர்லடா இருக்க சண்டாலா பாவி.
ஆமா, 2 இட்லி ஆகும்
என்னடா 4 இட்லி எங்கடா? 4 இட்லி எங்க திண்டு விட்டியா?
சாப்பிட்டேன்.
அண்ணே 2 இட்லி காலி. இவங்களுக்கு டிஃபன் வாங்கி கொடுத்தே என் காசு காலிடா.
ஆனா அடுத்த ஒரு பொங்கல்
அண்ணே இன்னும் 2 இட்லி, ரெண்டு ரெண்டு பாண்டா. உனக்கு இட்லி வேணுமாடா?
போதும்,
போதுமா? அவன் பாண்டா எப்பயுமே கொஞ்சம் டீசெண்டாக சாப்பிடுவேன்.
நைட்டு சாப்பிடலாமா?
அப்படியா? அப்போ நான் உன்னைய நாளைக்கு கூப்பிடுவேன். பட்னியாகவே கிடந்திருக்க 2 நாளா.
ம்,
ஆ நல்லா இருக்கு. இட்லி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
அண்ணே சட்னி சாம்பார் ஒண்ணே பஞ்சா இருக்கு, மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு.
அஞ்சா இருக்கு பாருங்க. சாப்பிட்றத போட்டோ எடுக்கிறது
ஊற்றி அடி ஊற்றி அடி ஊற்றி குழப்பி அடிங்கடா. சாம்பாரில் காலி பண்ணிட்டு போவோம்.
நீ ஏனே சாப்பிடல?
வயிறு சரியில்லடா.
நேற்று கேக்கல மொச்ச சாப்பிட்டியா?
இல்லை இல்லை வயிறு சரியில்லை. வாயை முத மூணு, வயிறு சரியில்லை.
மொச்சையா?
இப்படி சொல்லி நீ அசிங்கப்படுத்துங்கடா டி.
நேற்று மொச்ச குழம்பு எங்க வீட்டுல.
அப்படியா கொண்டாந்துக்கலாம்ல. டேய் 2 இட்லிக்கு எவ்வளோ சட்னி சாம்பார் ஊற்றிக்கிறேன். அப்புறம் அந்த கடையை பாவத்தை இங்கே ஒரு மூஞ்சியும் நான் திருச்சிச்சு நண்பர்களே, மூஞ்சியும் நான் திருக்கி விட்டேன். விட்றா போதும்டா. அண்ணே அவனுக்கு ஒரு ஆம்லெட் வாங்கி எடுத்துகிட்டு போயிருங்க டக்குன்னு. இதை வச்சு என்ன காலி பண்ணுறாங்க பூரா சட்னி சாம்பார். அவனே உட்காருண்ணே உட்காருண்ணே உட்காருண்ணே.
எந்த ஊருண்ணே? என்ன சொல்றீங்க?
வேற எதுவும் இல்லையானே?
சென்னையில இருந்து வரீங்களா?
கவர் இல்லை, பேப்பர்
மணிப்பூர்ண்டா மிலிட்ரி எதுவும் வேலை பார்க்குறீங்களா? என்ன வேலை பார்க்குறீங்க? ஏயா ஒரு பையன் சின்ன பையன் அதை புடுங்கி திங்கிறிய, நீ என்ன பெரிய மனுஷனாயா?
ஏ நான் எங்கே லைட்டாக தின்னடா.
அழகு
ஆம்லேட் சூப்பராகடா.
அரைமுட்டே வேணும்.
அரை முடியா காணாமா
நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அப்படியே எடுத்து போடுற.
கொஞ்சோன்னு. நான் உங்களை விட்டு உங்களை பார்க்க தண்ணி வச்சுடா. உங்களுக்கு தான் நான் வயிறு வலிக்கும். லூசு பல்லுடா.
ஆபாயில் எடுத்து.
ஆப்பால் வேணாமா?
ஏன் முருங்கலாம்னு பார்க்குறியா?
உண்மையிலே சூப்பராக இருக்கிற ஆம்லேட்டு மாப்பிள்ள. உனக்கு இன்னொன்று வேணும்டா? ஏய் எங்கே இருக்குன்னு இடம் சொல்லுங்கடா லொக்கேஷனா. இந்த ஒரு ஆப்பாயில் போகிறேன் பாரு. சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டேன் பாண்டா.
என்ன போதுமா?
இன்னும் ரெண்டு பொங்கலோட பாசத்தில் அடி வீட்டுக்கு கொண்டு போங்கடா. நாளைக்கு நைட்டோட சாப்பிடுங்கடா. கல்
இட்லி நாலு நாலு எடுத்துட்டு வரவா?
யாருக்கு? எனக்கு தான் ஆம்லேட்டா?
உங்களுக்கு தான் சொல்கிறாரு. நாலு இட்லி எடுத்துட்டு வரவா?
அப்படியா? என்னடா நான் சொல்லவே இல்லைடா. சரி ரைட்டு, ஃபைனல் டச்சு கொடுப்பான். சட்னி சாம்பார் எடுத்து சொல்லு பாண்டாவை. பாண்டா சட்னி சாம்பார் எடுத்துவா எனக்கு. அது சட்னி சாம்பார் எடுறா எனக்கு. எனக்கு கேட்கவே இல்லை அந்த அக்கா எனக்கு ஒரு ஆம்லேட் வச்சுருச்சுடா. ஆனால் இந்த மாதிரி இலையில சாப்பிட்ணும். உங்களை சூடோட அதில் சாப்பிடக்கூடாது.
ஏக்கா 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 ஏக்கா, இட்லி வேண்டாம், தோசை இருக்குதா?
அண்ணா உங்களுக்கு என்ன?
அவங்கள்ட்ட சொல்லிருங்க.
என்ன என்ன என்ன
இட்லி வேண்டாம், தோசை இருக்குதா? தோசை ஒரு தோசை.
ஓகே போதும்.
இந்த இங்கே சட்னி சாம்பார் இருக்கு,
வேண்டா
கொடு நான் எடுக்கிறேன்.
அண்ணன் ஏடுறா.
பாபா மீசமணி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆம்லெட்ல சட்னி ஊற்றி சாப்பிட்ற ஆளு ஒரே ஆளு பாருங்க.
உண்மையிலே செம்ம டேஸ்டாக இருக்கான். டேய் டேய் மானங்கட்டோட
ஐயோ அப்பா, இங்க பாருங்க.
வீடியோ ஒழுங்காடுறா. நல்லா பிச்சு துண்டேன் போல. ஏன்டா வேணா வாங்கி தருவோம்ல அண்ணே.
மாறி போதுமா? போதுமே. ஏன் கண்ணாடி வேற போட்டுக்கிற?
ஸ்டைலு இலை இருந்தால் நல்லா இருக்குண்ணே.
ஆ,
இலையில சாப்பிட்டா நல்லா இருக்குண்ணா. இலை இல்லை அது ஒன்று தான் கூட. மற்றபடி டிஃபன்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
இலை தான் டேஸ்ட்டு.
ஆமாம்
இலையில போட்டு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
நக்காத நக்காத சட்னி நக்காத, உனக்கு வாழ்க்கையே அப்புறம்
என்ன ஓகே நம்மளே கரெக்டாக எங்கே இருக்கணும் அந்த லொக்கேஷன் வர கரெக்டாக மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாப்புக்குள்ளே உள்ளே வாடுறா. கரெக்டாக பஸ்ஸு உள்ளே போடுறக்கே முதல் கடை மாட்டுத்தாவணியில் பஸ்ஸு உள்ளே போகிற என்ட்ரன்ஸில் முதல் கடை.
ஹெல்மெட்டை பார்த்து சொல்லு.
ஹெல்மெட்டை போட்டு வண்டி ஓட்டுங்க. மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களை விடுவது மதுரை மீசமணி பிளாக் பண்ணா அன்பு நண்பர் மாசு மாதிரி எங்கள் ஆளக்கணா பாய் சொல்லிடு.
சாப்பிட வேண்டாமா? நேற்று காலையில இருந்து சாப்பிட முடியல.